Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 11ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி விகாரையை அகற்றவே முடியாதா, மாற்று காணிகளே ஒரே தீர்வு, புத்த சாசன அமைச்சு அறிவிப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரையை அந்த இடத்திலிருந்து அகற்றவே முடியாது. அந்த விகாரை எந்த காணியில் அமைக்கப்பட்டுள்ளதோ அந்த காணி உரிமையாளர்களுக்கு மாற்று காணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புத்த சாசன மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டில் அமைந்துள்ள எந்த மதத்தலங்களையும் அகற்ற முடியாது. அவ்வாறு செயல்பட்டால் அது மத ரீதியான இத ரீதியான வன்முறைகளுக்கே வழிவகுக்கும். மதத்தலங்களை வைத்து அரசியல் செய்வதை கட்சிகள் உடனடியாக நிறுத்த வேண்டும். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் வடக்கு மாகாண ஆளுநர் ஏற்கனவே நேரில் பேச்சு நடத்தியுள்ளார். அவர்கள் இணக்கமான தீர்வுக்கு வர சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். பலர் மாற்று காணிக்கு சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் காணி உரிமையாளர்களை திசை திருப்பி அவர்களை தங்கள் அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்த சிலர் முற்படுகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திஸ்ஸ விகாரையில் கை வைக்க விடுவோம், கம்மன்பில கதறல். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க விடமாட்டோம் என்று பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. இந்த விகாரை அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கே உரித்தானது. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரையை இடிக்க வேண்டும் என்று கூச்சலிடும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம். இந்த விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்தி எம்மை மிரட்ட முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மக்களுடன் கலந்துரையாடி திஸ்ஸ விகாரைக்கு தீர்வு, அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு. தையிட்டி விகாரையை உடைப்பதன் மூலம் பிரச்சினை தீர்ந்து விடுமா? நாட்டில் இனவாதம் மதவாதம் என்பவற்றை மீண்டும் தூண்டாத வகையில் புத்தி கூர்மையுடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தையிட்டி விகாரை கட்டப்பட்டு வழிபாடும் இடம்பெற்று வருகின்றது. இது தொடர்பில் அன்று குரல் எழுப்பாதவர்கள், இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்று இதனை பூதாகரமான பிரச்சனையாக தூக்கி பிடிப்பதற்கு முற்படுகின்றனர். இதனை உண்மையிலேயுமே இதே சுத்தியுடன் செய்கின்றார்களா அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான துருப்புச் சீட்டாக பயன்படுத்த முயல்கின்றனரா?
இந்த நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதத்தை மக்கள் நிராகரித்துள்ளனர். அவை மீண்டும் தலை தூக்குவதற்கு இடமளிக்க முடியாது. இந்த பிரச்சினைக்கும் கூடிய விரைவில் மக்களுடன் கலந்துரையாடி பொருத்தமான தீர்வை எட்டக்கூடிய வகையிலான அணுகுமுறையை கையாள்வதற்கு தீர்மானம் எடுத்துள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை முறையில் கை வைக்க மாட்டோம், சந்திரசேகரன் அறிவிப்பு. மாகாண சபை என்பதை தாம் வென்றெடுத்த உரிமை என்று தான் தமிழ் மக்கள் கருதுகின்றார்கள். ஆதலால் அந்த உரிமையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கை வைக்காது என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சமஷ்டி கோரிக்கை என்பது நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. சமஷ்டியா ஒற்றையாட்சியா அல்லது ஐக்கிய இலங்கையா என்ற வார்த்தைக்குள் தங்கியிருக்க நாம் முற்படவில்லை. மாறாக சிறுபான்மையின மக்களின் தனித்துவத்தை ஏற்றுக்கொள்ளும் அரசியலமைப்பை கொண்டு வருவதில் உறுதியாக உள்ளோம். மாகாண சபை என்பதை தாம் வென்றெடுத்த உரிமை என்றுதான் தமிழ் மக்கள் கருதுகின்றார்கள். ஆதலால் அந்த உரிமையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கை வைக்காது. இவ்வருட இறுதியில் அல்லது அடுத்த வருடத்தின் முற்பகுதியில் மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடமாகாண மக்களுக்கு சீனாவின் சகோதர பாசம். வடக்கு மாகாணத்தில் வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சீனாவின் சகோதர பாசம் என்ற துணைப்பொருளில் உலருணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் உள்ள மாவட்ட செயலகங்களில் இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. சீன தூதரகத்தின் பிரதி பிரதானி சுயன் வெய் தலைமையில் சீன தூதரக அதிகாரிகளால் இந்த உதவி திட்டங்கள் மக்களிடம் வழங்கப்பட்டன. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், அமைச்சர் சந்திரசேகரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணில் சஜித் இருவரும் சங்கமிக்கும் தருணம் இது, இல்லையேல் மக்கள் சபிப்பர் என தம்மராம தேரர் எச்சரிக்கை. ரணில் சஜித் இரண்டு பேரும் விரைவாக ஒரு மேசைக்கு வர வேண்டிய காலம் வந்துள்ளது. இல்லாவிட்டால் மக்கள் அவர்களை புதைகுழிக்கு செல்லுமாறு சாபம் நிலை ஏற்படும் என வெலிபன தம்மராமதேரர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன இணைந்து செயற்பட வேண்டியதன் தேவைப்பாடு தொடர்பில் வெலிபன தம்மராமதேரர் நேற்று கருத்து தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டியில் இன்று மாபெரும் போராட்டம், பல்வேறு தரப்புகள் ஆதரவு. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள விகாரையை சூழவுள்ள காணியை மீள கையளிக்குமாறு கோரி இன்று மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த போராட்டத்துக்கு பல்வேறு தரப்பினர் தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர்.
தையிட்டி பகுதியிலுள்ள சுமார் 7 ஏக்கர் காணியை அடாத்தாக கையகப்படுத்தி எவ்வித அனுமதிகளுமின்றி சட்டவிரோதமாக திஸ்ஸ விகாரை எனும் விகாரை கட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் நாளை புதன்கிழமை ஆகிய இரு நாள்களும் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அதற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காணி உரிமையாளர்களின் கோரிக்கை அடுத்து பல்வேறு தரப்பினரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனைச் சூழவுள்ள சுமார் 14 ஏக்கர் காணியும் விகாரைக்கு வழங்க வேண்டும் எனவும் அதில் ஜாத்திரிகள் தங்குமிடம், மடாலயங்கள், பூங்காக்கள் அமைக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் என்ற அமைப்பு யாழ் மாவட்ட செயலரிடம் கடிதம் மூலம் கோரியுள்ளது. குறித்த அமைப்பின் தலைவர் தேசிய புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் எனவும் பிரதி பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றி இருந்தவர் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடளாவிய ரீதியில் இன்று மின்வெட்டு. நாடளாவிய ரீதியில் இன்று மின்சாரம் தடைப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எனவே இன்றும் 1.5 மணி நேரம் மின் விநியோகத்தை துண்டிக்க நேரிடும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி இந்த மின் விநியோக துண்டிப்பு பிற்பகல் 3:30 மணி முதல் இரவு 9 மணிக்கு இடையில் நாடு முழுவதும் அமுல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் தேசிய மின் அமைப்புடன் இணைக்கப்படும் வரை இந்த மின் விநியோக துண்டிப்பை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் அறிவிக்க வெள்ளி விசேட பாராளுமன்ற அமர்வு. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் விசேட அறிவிப்பை வெளியிட எதிர்வரும் வெள்ளிக்கிழமை விசேட பாராளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான முடிவை சபாநாயகர் பாராளுமன்றத்துக்கு அறிவிப்பதற்காக வெள்ளிக்கிழமை காலை 9:30க்கு பாராளுமன்றத்தின் விசேட கூட்டத்தை கூட்டுவதற்கு பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டதாக பாராளுமன்றத்தின் பதில் செயலாளர் சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியின் தலைமையில் நேற்று கூடிய பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதன்படி பாராளுமன்றத்தின் நிலையியற் கட்டளை 16 விதிகளின்படி பிரதமர் சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த அழைப்பு விடுக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசியலினை தூய்மைப்படுத்த திருத்தங்கள் அவசியம், நலிந்த தெரிவிப்பு. அரசியல் தூய்மையை உறுதி செய்வதற்கு அரசியலமைப்பு திருத்தங்கள் அவசியம் எனவும் அதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் கீழ் களுத்துறையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசியல் தூய்மைப்படுத்தல் நடவடிக்கையினையும் நாம் முன்னெடுத்து வருகின்றோம். அதில் அரசியலில் காணப்படும் சில கழிவுகளை வெளிப்படுத்த வேண்டும்.
ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையினை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் கிரமமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சீன உயர்மட்ட குழு இலங்கைக்கு விஜயம். சீன தேசிய இன விவகார ஆணையத்திற்கு பொறுப்பான அமைச்சர் தலைமையிலான உயர்மட்ட சீன குழு எதிர்வரும் 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை இலங்கைக்கு வருகை தர உள்ளது. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அமைச்சரவையின் முக்கிய உறுப்பினரான பான் ஜூ சீனாவின் சிறுபான்மை விவகாரங்களை கையாளும் பணியில் ஈடுபட்டுள்ளார். ஒரு வார கால உத்தியோகபூர்வ விஜயத்தில் சீன அமைச்சர் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம் மற்றும் புத்த சாசனம், மத மற்றும் கலாசார விவகார அமைச்சகத்தின் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அமைச்சர் பான் தனது பயணத்தின் போது கண்டிக்கும் செல்ல உள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி விகாரையை உடைத்தே தீர வேண்டும். யாழ் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டியதுடன் அதற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முழுமையான ஆதரவு வழங்கும் என்று அக்கூட்டணியின் முக்கியஸ்தரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளுக்கிடையிலான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் தையிட்டி விகாரைக்கு எதிராக இடம்பெறும் போராட்டத்திற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முழுமையான ஆதரவை தெரிவிக்கும். அது உண்மையில் உடைக்கப்பட வேண்டிய விடயம். வடகிழக்கில் பிக்குகள் மற்றும் சில திணைக்களங்கள் நினைத்ததை செய்யும் ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த விகாரை உடைக்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. அதற்கான ஆதரவை நாங்கள் வழங்குவோம். மக்களுடைய விருப்பமும் அதுவே என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புதிய அரசியலமைப்பில் சமஷ்டி என்ற வார்த்தைக்கு இடமில்லை, ஆனால் சிறுபான்மையினர் பாதுகாக்கப்படுவார்களாம். புதிய அரசியலமைப்பில் சமஷ்டி என்ற வார்த்தைக்கு இடமில்லை, சிறுபான்மையினரின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். எமது அரசாங்கம் 77 வருட சாபக்கேட்டிலிருந்து மக்களை விடுவித்து நாட்டு மக்கள் விரும்புகின்ற புதிய அரசியலமைப்பை எமது அரசாங்கம் உருவாக்கும் என யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நேற்று திங்கட்கிழமை சீன அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டில் யாழ் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்தவர் மேலும் கூறுகையில், சமஷ்டி கோரிக்கையோ அல்லது ஒற்றையாட்சியோ அல்லது ஐக்கிய இலங்கையோ என்ற வார்த்தைகளுக்கு இடமில்லை. பலர் பலவிதமாக பேசலாம். அரசாங்கம் என்ற வகையில் நாட்டு மக்கள் விரும்புகின்ற அவர்கள் உரிமையுடன் வாழக்கூடிய புதிய அரசியலமைப்பை உருவாக்குவது எமது பொறுப்பு.
தற்போதைய அரசியலமைப்பானது 77 வருட காலமாக இந்த நாட்டில் பல்வேறு பிரச்சனைகளை, பல்வேறு அழிவுகளை, பல்வேறு ஊழல்வாதிகளை உருவாக்கிய அரசியலமைப்பாக காணப்படுகின்ற நிலையில் எமது அரசாங்கம் அதனை மாற்றும். முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அன்ரோவின் பதவிக்காலத்தில் சகல உயிரினங்களும் குற்றவாளிகளாக்கப்படும். அரசாங்கம் பதவிக்காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்னர் ஒட்டுமொத்த உயிரினங்களையும் குற்றவாளியாக்கும் என்று எண்ண தோன்றுகிறது. குரங்கினால் தான் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது என்று மக்களை மூடர்களாக்கும் வகையில் பேசுவதை மின்சக்தி அமைச்சர் தவிர்த்து கொள்ள வேண்டும் என முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் காரியாலயத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அரசாங்கத்துக்கு உயிரினங்களுக்கும் ஏதும் முற்பகை உள்ளதா என்று தெரியவில்லை. வீட்டில் வளர்க்கும் பிராணிகளுக்கு உணவளிப்பதால் தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். காட்டு விலங்குகளால் தான் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று அமைச்சர் குறிப்பிடுகின்றார். வீடுகளில் தேங்காய் சம்பல் மற்றும் உணவுக்கு தேங்காய் பால் எடுப்பதால் சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ஒருவர் குறிப்பிடுகின்றார். தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் போலியான காரணிகளை மாத்திரமே குறிப்பிட்டுக் கொள்கிறது. இந்த அரசாங்கம் பதவிக்காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்னர் உயிரினங்களை குற்றவாளியாக்கும் என்றே எண்ண தோன்றுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.